நிச்சயமா அந்த வாமாச்சாரியார் நரகத்துக்குத்தான் போக போறான். என்னுடைய நிம்மதியையே கெடுக்க பார்த்துட்டானே. என் கையில மாட்டினா அவனுக்கு சாபத்தை கொடுத்து பஸ்பமாக்கிடுவேன்.
ராமா, நீ எதுக்காக சாரதா கிட்ட சண்டை போட்டு தொலைச்ச? இப்போ உன்னால நானும் பட்டி கிடக்க வேண்டியதா ஆயிடுச்சு பாரு.
இங்க பாரு பட்டு, நான் ஏற்கனவே இந்த வாமாச்சாரியாரை நினைச்சு பயங்கர கோவத்துல இருக்கேன். இப்ப நீ என்ன இன்னும் எரிச்சல் ஏத்தாத. அந்த துஷ்டம் மட்டும் என் கையில சிக்குனானா அதுக்கப்புறம் அவனால என் கோவத்துல இருந்து தப்பிக்கவே முடியாது. ஆ என்ன மன்னிக்கணும் குருநாதா, உங்களை சரியா கவனிக்காம வந்துட்டேன்.
என்ன சரியா கவனிக்கலையா? இவ்ளோ பெரிய உருவம் எதிரில் வந்துகிட்டு இருக்கு, இதையே சரியா கவனிக்கலன்னு சொல்ற? ஆனா எனக்கு என்னமோ நீ வேணும்னே திட்டம் போட்டு என் மேல வந்து மோதுனா மாதிரி தெரியுது.
அப்படியெல்லாம் இல்ல. விஷயம் என்னன்னா, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே வந்ததாலதான் இப்படி நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
யோசிச்சுக்கிட்டு இருந்தியா? வீட்லயே யோசிச்சு முடிச்சிட்டு வெளியே வர மாட்டியா? நீ நடந்து வர இந்த பாதைய மகாராஜா நீ யோசிக்கிறதுக்காக கட்டி வச்சிருக்காருன்னு நினைச்சியா?
ஆச்சாரியாரே, நீங்க கோவப்படுறத பார்த்தா காலையிலேயே உங்களை யாரோ ஒருத்தங்க எரிச்சல் ஏத்தன மாதிரி இருக்கே.
அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீ என்ன என்ன வேவு பார்த்துக்கிட்டு இருக்கியா?
ஆச்சாரியாரே, நான் எதுக்காக உங்களை வேவு பார்க்கணும்? நீங்க செஞ்ச பாவங்கள் தான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே. நாம அரசவையில சந்திக்கலாம், ஏற்கனவே தாமதம் ஆயிடுச்சு, என்ன மன்னிக்கணும்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நேரம் வரட்டும், அப்போ நான் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
சேவகனே, அதை ஒழுங்கா நகர்த்து. ஆ, இன்னும் கொஞ்சம்.
அடாடாடா, மகாராஜாவோட சிம்மாசனத்தையே வேற திசையில திருப்பி வைக்கிறீங்களா? தண்டனை கிடைக்குங்கிற பயமே இல்லையா? மந்திரியாரே, என்னது இதெல்லாம்?
பாவச் செயல், பெரிய பாவச் செயல். களி ரொம்ப முத்தி போச்சு. என்ன அநியாயம் இது! வீரர்களே, இவங்களை தடுத்து நிறுத்துங்க.
ஐயோ
வீரர்கள் எங்க?
மந்திரியாரே, அரசவையை எப்படி நடத்த போறோம்?
எனக்கு ஒண்ணு மட்டும்தான் தெரியும், சிம்மாசனத்தை திருப்பி வைக்க சொல்லி அரண்மனையிலிருந்து உத்தரவு வந்திருக்கு, அவ்வளோதான்.
மகாமந்திரியாரே, உங்ககிட்ட யாரோ விளையாடி இருக்காங்க. இந்த விஷயம் மகாராஜாவுக்கு தெரிஞ்சா பிரளயமே வந்துரும். அதை நம்மளால தாங்க முடியாது.
ஆச்சாரியாரே, இது சரியில்லைன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த புறத்திலிருந்து வந்த உத்தரவுகளை என்னால மீற முடியாதே.
இல்ல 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 ஆச்சாரியாரே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த சிம்மாசன பிரச்சனையை சரி பண்ணி ஆகணும். மகாராஜா வேற வர நேரம் ஆயிடுச்சு.
அப்படின்னா சீக்கிரமா வா.
ம்.
ம்.
ஆச்சாரியரே, இன்னும் கொஞ்சம் பலம் கொண்டு தூக்குங்களேன்.
அதைத்தானே பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இன்னும் அதிக சக்தியை பயன்படுத்தினா அதை தாங்கிக்க முடியாம இந்த சிம்மாசனம் உடையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் முழு சக்தியை பயன்படுத்தாம குறைவான சக்தியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
ராஜாவுக்கே ராஜா, சாம்ராட்டுகளுக்கு சாம்ராட், சக்கரவர்த்திகளுக்கு சக்கரவர்த்தி, மகாபலி பாகுபலி மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ண தேவராயர் வந்து கொண்டு இருக்கிறார். மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ண தேவராயர், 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 மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ண தேவராயர்,
இன்னைக்கு நிச்சயமா எங்க பூகம்பம் தான்.
தேவராயர், மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ண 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 தேவராயர்.
நான் இங்க உட்கார்ந்தாச்சு.
உட்காருங்க, உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. அவர் உட்கார்ந்துட்டாரு, உட்காருங்க, உட்காருங்க.
இன்னைக்கு சபை ஆரம்பிக்கலாம்.
மகாராஜா, என்ன மன்னிக்கணும். இந்த சிம்மாசனத்தை திருப்பி போட்டதுக்கான காரணத்தை நான் தெரிஞ்சுக்கலாமா?
வேற என்ன பண்ண சொல்றீங்க குருதேவா? அரண்மனையை இடிச்சிடலாமா?
அரண்மனையை இடிக்கணுமா?
நான் பேசிட்டு வரேன். இருங்க இருங்க. எனக்கு எதுவுமே புரியல மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல?
ஆயிடுச்சு மகாராஜா.
அப்படின்னா என்னோட கஷ்டத்தை உன்னால புரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை உன்னுடைய மனைவி உன்கிட்ட எதையாவது கேட்டு அதை உன்னால கொடுக்க முடியலன்னா அப்ப என்ன ஆகும்?
அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா நிம்மதிங்கிற விஷயம் என் வாழ்க்கையை விட்டே போயிடும் மகாராஜா. ஒவ்வொரு நிமிஷமும் கத்தி என் தலைக்கு மேல தொங்குற மாதிரியே தான் இருக்கும்.
அதேதான், அந்த மாதிரி ஆபத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நான் சிம்மாசனத்தை திருப்பி வச்சிருக்கேன். ஏன்னா யாரோ ஒரு வாஸ்து நிபுணர் மகாராணி சின்னாதேவி கிட்ட அரண்மனையில தோஷம் இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அதுல இருந்து தப்பிக்க நாம இந்த அரண்மனையை இடிச்சாகணுமா?
என்னது?
நம்மளால அரண்மனையை இடிக்க முடியாது. ரெண்டாவது உபாயம் என்ன இருக்கு? சிம்மாசனத்தை திருப்பி போட்டு உட்கார்றதுதான்.
வாஸ்து சாஸ்திர நிபுணரா?
மகாராஜா, நீங்க சொல்றது அந்த பிரபலமா இருக்கிற அந்த வாமாச்சாரியர் கிடையாதுல்ல?
அப்படின்னா அவன் ராஜ மாளிகை வரைக்கும் வந்துட்டானா?
குருதேவா, வீட்டு அடுப்புல இருந்து கிளம்புற தீப்பொறி சில நேரங்கள்ல நாட்டையே எரிச்சு சாம்பலாக்கிடும். நான் என்னுடைய சபையை இங்கிருந்தே மேற்பார்வையிட போறேன்.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும் அரசே. இப்படின்னா எப்படி சாத்தியமாகும்? பக்கத்து நாட்டுக்காரங்க நம்மளை பார்த்து கேலி பண்ணுவாங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, எனக்கு வேற எந்த வழியும் தெரியல. ஆனா இந்த வாஸ்து சாஸ்திரங்கிற பைத்தியம் நம்ம நாடு முழுக்க பரவி இருக்கு. அதை தடுத்து நிறுத்துறது தான் என்னுடைய எண்ணம். அதனாலதான் இந்த வாஸ்துங்கிற நாடகத்தை இப்போதைக்கு ஏத்துக்கிறதா முடிவு பண்ண. வாஸ்து வாழ்க்கைக்கு முக்கியம் இல்லைன்னு அதோட வழியிலேயே போய் நிரூபிக்க போறேன். அது பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லைன்னு சொல்ல போறேன்.
ம், உங்க எண்ணம் சிறந்தது அரசே. நீங்களும் சிறந்தவர். ஒரு மகாராஜா பொதுநலனுக்காக தன்னுடைய தன்மானத்தையே விட்டு கொடுக்கிறாருன்னு சொன்னா அது பெரிய விஷயம். இப்படி ஒரு தியாகத்தை செய்யறதுக்கு யாராலையும் முடியாது, உங்களை தவிர.
ஆனா மகாராஜா, உங்களோட இந்த தியாகத்தை பார்த்தா என் மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது ஒரு அசம்பாவிதம். விஜயநகரத்துக்கு இது கொஞ்சம் கூட நல்லது கிடையாது. வரட்டும் அந்த திமிர் பிடிச்ச வாமாச்சாரியார். நான் என்னோட சக்தியை வச்சு அவனை எப்படியாவது வசப்படுத்திடுறேன்.
குருதேவா, நீங்க உங்க தனிப்பட்ட வாழ்க்கைய பத்தி கவலைப்படுறதே இல்லை. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட உறவுகள் காரணமா உங்க கடமையில இருந்தும் தவற மாட்டீங்க. அதனாலதான் மதிப்புக்குரியவரா இருக்கீங்க, பூஜிக்கப்பட வேண்டியவரா இருக்கீங்க.
நன்றி.
காயமே இது பொய்யடா, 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 காயமே இது பொய்யடா,
காற்றடைத்த பையடா, காற்றடைத்த பையடா, காற்றடைத்த பையடா, காற்றடைத்த பையடா, காற்றடைத்த பையடா.
கனிமணிதான் மகாராஜா.
காயமே இது பொய்யடா.
நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இது நீங்க எனக்கு சேவை செய்ய வேண்டிய நேரம் இல்லையா?
இனிமேல் எங்களால உங்களுக்கு சேவை செய்ய முடியாது.
என்னடா உளறிக்கிட்டு இருக்கீங்க?
இன்னையில இருந்து நீங்க எங்களுக்கு குருதேவரே இல்ல. இன்னையில இருந்து எங்களுக்கு குருதேவர் யாருன்னா வாமாச்சாரியார். அவங்களோட வருகையை குறிப்பிடுறதுக்காகத்தான் நாங்க இங்க வந்திருக்கோம்.
முட்டாள்களுக்கு அறிவை போதிக்கிறவரே, துஷ்டர்களுடைய உயிரை பறிக்கிறவரே, அற்புதமான குணாதிசயம் கொண்ட மத்த எல்லா குருக்களையும் விட அதிகமான சக்திகளை படைத்தவரே ஆச்சாரியார் வாமாச்சாரியார் வாழ்க வாழ்க!
வாழ்க.
ராமகிருஷ்ணா, யார் அது?
அரசே, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அரசே.
போ.
பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். இந்த அண்ட சராசரத்தையும் பிரித்து திரும்பவும் சிறந்ததாக மாற்றிடும் பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். காற்று ஒன்றே மறுமலர்ச்சி, அதை தட்டி கழிப்பவன் வெறும் தூசி. பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். இந்த அண்ட சராசரத்தையும் பிரித்து திரும்பவும் சிறந்ததாக மாற்றிடும் பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம்.
இந்த முகத்தை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே. ஆ, அதே முட்டாள்தனம், அதே அறிவுகட்டத்தனமும் இருக்கு.
காற்று ஒன்றே மறுமலர்ச்சி, அதை தட்டி கழிப்பவன் வெறும் தூசி.
ஒருவேளை எனக்கு வருண்மாலா யாருன்னு தெரியாம இருந்திருந்தா இவளையே நான் வருண்மாலாவா நினைச்சிருப்பேன்.
பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். இந்த அண்ட சராசரத்தையும் பிரித்து திரும்பவும் சிறந்ததாக மாற்றிடும் பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம்.
ஓ, இவளோட குரல் கூட வருண்மாலா மாதிரியே இருக்கே.
ஆச்சாரியாரே, ஆச்சாரியாரே, இவங்க பார்க்க குருமாதா மாதிரியே இருக்காங்க.
பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம்.
இவ வருண்மாலாவே தான். ஏய், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க வருண்மாலா? உனக்கு என்ன மூளை குழம்பிடுச்சா?
வருணமாலாவா? யார் வருணமாலா? நான் வாமாச்சாரி. மேற்கிலிருந்து தெற்கு, வடக்கிலிருந்து கிழக்கு.
வருண்ல இருந்து வா, மாலால இருந்து மா, வாமாச்சாரியார். வாமாச்சாரியார் ஒரு பெண். குருமாதா வருண்மாலா தான் வாமாச்சாரியாரா வந்திருக்காங்க குருதேவா.
நீ எப்பத்துல இருந்து வாமாச்சாரியாரா அலைஞ்சுகிட்டு இருக்க?
என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுறதுக்கு நீ யாரு?
ஏய், நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நான் தான் உன்னோட சுவாமி.
என்னுடைய சுவாமி வெறும் அந்த வாஸ்துதேவன் மட்டும்தான். நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நான் ராஜபுரோகிதர் தாத்தாச்சாரியார்.
தாத்தாச்சாரியார்?
மகா பாவம், உன் புருஷனையே நீ பேரை சொல்லி கூப்பிடுறியா?
நீங்க யார குறிப்பிடுறீங்களோ அவங்க உங்களுடைய தர்ம பத்தினி. ஆனா நான் வாமாச்சாரியார். கிழக்கிலிருந்து மேற்கு, வடக்கிலிருந்து தெற்கு.
இத பாரு, நான் சொல்றத தயவு செஞ்சு கேளு. பைத்தியம் மாதிரி பண்ணாத. வீட்டுக்கு போ, போ.
ம்
அற்ப பிராணியே, எங்களுடைய குருவை இந்த மாதிரி பேசுறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்?
எங்க குருதேவரோட வழியில குறுக்க வரலான்னு பாக்குறியா? அதுவும் எங்க வாமாச்சாரியார் வழியில. உங்களை நாங்க என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது. காயமே இது பொய்யடா.
வெறும் காற்றடைத்த பையடா.
அமைதி சிஷ்யர்களே, அமைதி. என்னுடைய சீடர்களை கோபப்படுத்தாதீங்க தாத்தாச்சாரியாரே.
மறுபடியும் பேரை சொல்லி கூப்பிடுற?
அவங்களை இதுக்கு மேலையும் கோபப்படுத்தாதீங்க. அதுக்கப்புறம் உங்க உடல்ல காயங்கள் ஏற்படும். உங்க வீட்டுல இருக்கிற உங்க வருண்மாலா அவங்க ரொம்ப வேதனைப்படுவாங்க.
என்னுடைய தர்பார்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு பண்டிதனே ராமகிருஷ்ணா?
ஐயோ மகாராஜா, மகாராஜா, இங்க ஒரு போரே நடக்குது.
என்ன நடக்குதுங்க?
ஆச்சாரியாரோட இல்லத்தரசி அவருக்கு எதிராக ஒரு போர் தொடுத்திருக்காங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவா சொல்றியா? என்னால எதையும் பார்க்க முடியல. இப்ப நீ வேற.
மன்னிக்கணும் மகாராஜா, நடக்கிறதையெல்லாம் பார்த்தா ஆச்சாரியாருக்கே வாமாச்சாரியாரோட இந்த அவதாரத்தை பத்தி தெரியாதுன்னு தோணுது. அவங்களை இந்த ரூபத்துல பார்த்து அவரு திகைச்சு போயிருக்காரு.
அப்படியா? இதே மாதிரிதான் மகாராணி சின்னாதேவி வந்து என்கிட்ட இந்த வாமாச்சாரியாரோட ரூபத்தை பத்தி சொல்லும் போது ஆச்சரியப்பட்டேன்.
மகாவீரன், நியாயமூர்த்தி, சக்கரவர்த்தி மகாராஜா கிருஷ்ணதேவராயருக்கு இந்த வாமாச்சாரியாரின் பணிவான வணக்கங்கள்.
மகாராஜா உங்களுக்கு வணக்கம் சொல்றாங்க.
நானும் அவங்களுக்கு வணக்கம் சொல்றேன்.
ஆ, மகாராஜாவும் பதிலுக்கு வணக்கம் சொல்லிட்டாருங்க.
பொறுத்தது போதும் மகாராஜா, இதுக்கு மேல முடியாது. எனக்கு இந்த வாஸ்து நிபுணர் வாமாச்சாரியார் மேல சந்தேகமா இருக்கு. அப்படி என்ன பெரிய ஞானம் இருக்கு இவங்க கிட்ட? என்ன மாதிரி மகா பண்டிதர்கிட்ட இல்லாத ஞானமா? நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க.
ஆஹா, தாராளமா கேளுங்க. தெற்குல இருந்து மேற்கு, வடக்குல இருந்து கிழக்கு.
ஆ, நீங்க வாஸ்து சாஸ்திரத்தோட எந்த விதிமுறைப்படி மகாராஜாவோட சிம்மாசனத்தை திருப்பி போட சொன்னீங்க சொல்லுங்க.
வாஸ்து சாஸ்திரம் என்பது கங்கை நதி போல மிகவும் புனிதமானது. மனிதர்களின் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, ஆபத்துகள் நம்மை அணுகாமல் காக்கக்கூடியது. அந்த வாஸ்து சாஸ்திரத்தை தான் நான் அமல்படுத்தி இருக்கிறேன். இந்த ராஜ்யம் சுபிட்சமாக இருக்க நான் சிம்மாசனத்தையே திருப்பி அமைத்திருக்கிறேன்.
என்ன இது? ஒரு படி அரிசியை வாங்கிட்டு வர சொன்னா ஒரு மூட்டை அரிசிக்கான விலையை கொடுத்துட்டு வரவ நீ பெருசா இங்க வாஸ்து சாஸ்திரத்தை பத்தி கணிக்கிறியா?
தாத்தாச்சாரியாரே, ராஜ்யத்திற்கு சூரியன் போன்றவர் மகாராஜா. அவர் உதித்தால் தான் ராஜ்யமும் உதிக்கும். அவர் நன்றாக இருந்தால் மக்களுக்கு நன்மை உண்டாகும்.
அதுக்கு
ராஜ சிம்மாசனம் சரியான இடத்தில் இருந்தால் ராஜ காரியங்களும் சரியாக நடக்கும். ஒருவேளை அதன் திசை சரியில்லை என்றால் பெரிய விபரீதமே ஏற்பட்டுவிடும். பிரளயம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. பஞ்சம் வந்து இந்த நாடே பட்டினியில் மாள வாய்ப்பிருக்கிறது. அதன் பிறகு இந்த நாடே சுடுகாடாக மாறிவிடும்.
கிழவன் எப்படி வாடி போய் நிக்கிறான்னு பாத்தியா மண்ணி?
இந்த அதிர்ச்சியில இருந்து கிழவ மீட்டு வர்றதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும் கண்ணி. வாமாச்சாரியார் அவர்கள், வாமாச்சாரியார் அவர்கள்.
வாழ்க வாழ்க.
நான் ஏதோ இப்ப வந்துடுறேன் மகாராஜா. இவங்கள இங்க பாருங்க குருமாதா, என்ன இருந்தாலும் மகாராஜா இப்படி திரும்பி உட்கார்ந்துகிட்டு இருந்தா நாட்டு நடப்பு அவரால் எப்படி கணிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்களேன்.
நீங்கள் யார்? வடக்கிலிருந்து தெற்கு, கிழக்கிலிருந்து மேற்கு.
இல்ல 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 இல்ல, நான் அதெல்லாம் கிடையாது. நான் மகாராஜாவுடைய சிறப்பு ஆலோசகர் ராமகிருஷ்ணன்.
தங்களுக்கு வாஸ்து பற்றி ஏதேனும் தெரியுமா?
உனக்கு என்னமோ பெருசா தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்க வருண்.
ம்,
வாமாச்சாரியார், வாமாச்சாரியார் அவர்களே,
எனக்கு தெரியுமான்னு கேட்கறதுக்கு முன்னாடி உனக்கு தெரியுமான்னு உன்னையே கேட்டுக்கோ. வாஸ்து சாஸ்திரத்துல எத்தனை திசைகள் இருக்குன்னு இப்பவே நீ எனக்கு சொல்லு.
எனக்கு எல்லாமே தெரியும். இந்த முழு உலகத்தை பத்தியும் தெரியும். ஏன்னா நான் தாத்தாச்சாரியார். இப்பவே சொல்றேன், இந்த நிமிஷமே சொல்றேன். அதாவது
இந்த கிழவனுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
சௌதாமணி வீடு எங்க இருக்குங்கிறது தானே. உன் காலடி தேடி வந்த
குருதேவர் எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு, அதை பத்தி நானே சொல்றேனே. பூரப், இஷான், உத்தர், பஷின், வெவ்ய, தக்ஷின், நேரித்ய, அப்புறம் ஆக்னே.
பண்டிதரே, எந்த திசையிலிருந்து சூரியன் மற்றும் மழை கிடைக்கும் என்பதை தாங்கள் மறந்து விட்டீர்கள். இந்த பூமியிலிருந்து உணவு, இருப்பிடம் கிடைக்கிற திசை, அதையும் தாங்கள் மறந்து விட்டீர்களா?
மகாராஜா வாழ்க!
வாழ்க.
மகாராணி சின்னாதேவி அவர்கள் எங்களுடைய மதிப்பிற்குரிய ஆச்சாரியார் அவர்களுக்கு தட்சணை கொடுத்து கௌரவப்படுத்துவதற்காக இங்கே வரவழைத்திருக்கிறார்கள்.
உங்களோட தரிசனம் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா உங்களை வாழ்த்த வார்த்தையே இல்ல மகாராஜா. போறாரு.
மகாராஜா, மகாராஜா.
தெரிஞ்சிருச்சா? சிம்மாசனத்தை திருப்பி போடுறதுக்கான வழி தெரிஞ்சிருச்சா?
இல்ல மகாராஜா, வாமாச்சாரியாரோட சேவகர்கள் தட்சணையை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அது சரி, அது சரி. சிம்மாசனத்தை திருப்பி போடுறதுக்கான வழியை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா?
புரியல மகாராஜா.
அப்புறம் தட்சிணையை எதுக்காக கொடுக்கணும்?
சிம்மாசனத்தை திருப்பி போட சொல்லி அவங்க மகாராணி கிட்ட சொன்னதுக்காக.
மகாராணி சின்னாதேவி கிட்டயா?
ஆமா மகாராஜா.
சரி, வாஸ்து வித்வான் வாமாச்சாரியாருக்கு அவங்க தட்சணையை கொடுத்துருங்க.
ஆ சரிங்க மகாராஜா. மகாராஜாவோட உத்தரவு, வாமாச்சாரியார் அவர்களுக்கு தட்சணையை வழங்குங்க.
பாருங்க நீ.
மகாராஜா, தங்களின் மனம் மிகவும் விசாலமானது. ஆனால் இந்த தட்சணையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
எது?
எனக்கு தெரிஞ்சு நீங்க இங்க வந்ததுக்கு காரணமே இந்த தட்சணை தானே?
மகாராஜா, தங்களுடைய இந்த தட்சணை தங்களுடைய தான குணத்தை வெளிப்படுத்துகிறது. ஆனால் என்னுடைய சக்தியால் நன்மை நடந்தால்தான் என்னால் தாங்கள் அளிக்கும் தட்சணையை ஏற்றுக்கொள்ள முடியும் மகாராஜா. வாஸ்து யோசனையாலே உங்க புகழ் நான்கு திசையும் பரவச்சுன்னா அப்போதான் இந்த தட்சணையை நான் வாங்கிக்கிறதுல அர்த்தம் இருக்கும் மகாராஜா. மகாராஜா, என் வாஸ்து வாக்கால இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை ஏற்பட்டுச்சுன்னா மட்டும்தான் இந்த தட்சணையை நான் ஏத்துக்குவேன். இப்போது நான் புறப்படுவதற்கு அனுமதி கொடுங்கள் மகாராஜா.
சரி சரி, உங்களுக்கு அனுமதியெல்லாம் உண்டு, நீங்க கிளம்புங்க.
கிழக்கிலிருந்து மேற்கு, வடக்கிலிருந்து தெற்கு,
வாமாச்சாரியார் அவர்கள் வாழ்க.
பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். காற்று ஒன்றே மறுமலர்ச்சி, அதை தட்டி கழிப்பவன் வெறும் தூசி.
ராமா, இந்த பொது பிரச்சனைக்கு தீர்வு காண மகாராஜா உன்னதான் கூப்பிடுவாரு.
எனக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும். நான் உனக்கு ரெண்டே ரெண்டு நாள் தான் கொடுக்கிறேன். ரெண்டே நாள் தான். இந்த ரெண்டு நாளைக்குள்ள சிம்மாசனத்தை மறுபடியும் திருப்பி போட்டாகணும்.
உங்க உத்தரவு மகாராஜா.
நான் உன்கிட்ட சொல்லல பண்டிதனே ராமகிருஷ்ணா, குருதேவா, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த பிரச்சனைக்கான தீர்வை உங்களால மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா பிரச்சனை உங்க வீட்டுல இருந்து கிளம்பி இருக்கு இல்லையா?
ஆமா மகாராஜா, இதை நினைச்சு நான் ரொம்ப வெக்கப்படுறேன். இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அதெல்லாம் எனக்கு நல்லா புரியுது குருதேவா. ஆனா நிலைமை இப்படியே நீடிச்சா இந்த அரண்மனை ஒரு குட்டிச்சவராயிடும். அதுக்கப்புறம் நம்மளுடைய சபையை வெளியில எங்கேயாவது மரத்தடியில நடத்த வேண்டியதுதான்.
எனக்கு புரியுது. ஆனா நான் என்னோட கடமையிலிருந்து தவறவே மாட்டேன் மகாராஜா. இந்த பிரச்சனையிலிருந்து கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு விடுதலை வாங்கி தரேன்.
ஆகட்டும் குருதேவா, ஆகட்டும். உங்க திறமை மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. ஆனா எதை செய்யறதா இருந்தாலும் வேகமா உடனடியா செஞ்சு முடிங்க. ஏன்னா என்னால இப்படி இங்கேயே ரொம்ப நேரத்துக்கு உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது.
சரி மகாராஜா.
என்ன யோசிக்கிற ராமா?
நீ வளர்ப்பு புறாவை பாத்திருக்கியா பட்டு? அது பகல் நேரத்துல எவ்வளவு நேரம் வேணும்னாலும் ஆகாயத்துல பறக்கும். ஆனா சாயந்தரம் ஆன உடனே அது நிச்சயமா வீட்டுக்கு திரும்பி வந்துடும்.
இப்ப எதுக்கு புறாவை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? உன்னை பத்தி சொல்றியா என்ன?
நான் என்ன பத்தி சொல்லல பட்டு, இந்த மாளிகைக்கு வரப்போறதுதான் ஒரு ஆபத்தான புறா. ஆனா நான் எப்படின்னா வீட்டுக்கு வந்து சேர்ற அந்த புறா மாதிரி. இப்ப என் கவலை என்னன்னா, வாஸ்துங்கிற இந்த புது பிரச்சனை என் தலையில தான் வந்து விழப்போகுதுன்னு பயமா இருக்கு.